ஒரு மாற்று மத சகோதரர் வந்து உதவின்னு கேட்டார்ல, அது முடிச்சாச்சா?
கொடுத்தாச்சு சேக்கு, அதெல்லாம் கொடுத்தாச்சு.
சேக்கு, அம்மாவுக்கு திடீர்னு உடம்பு சரியில்லாம போயிடுச்சு சேக்கு. அம்மா ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருக்கேன். டாக்டர் 20,000 பணம் கட்டுன்னு சொல்கிறாரு. சுத்தமாக காசு இல்லைப்பா. ஏதாவது உன் ட்ரஸ்ட்டு மூலியமாக எனக்கு ஒரு உதவி செய்ப்பா.
பாய் பாய் பதட்டப்படாதீங்க பாய், அல்லாஹ் உதவி செய்வான், கவலைப்படாதீங்க. ஒரு நிமிஷம் இல்லைங்க. மருத்துவ உதவிக்கு அமௌண்ட் வந்து ட்ரஸ்ட்டில் இருக்குல்ல இப்போ?
இருக்கும், ஆனால் இவனுக்கு
இருக்குல்ல பாய், அப்புறம் என்ன பாய், அவருக்கு 20,000 ரூபா ஜிபே பண்ணி விடுங்க பாய்.
கண்ணா காட்டுறேன், புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க. சரி சேக்கு, நான் போட்டுறேன். போட்டா சேக்கு.
தமிழ்சனை கவலைப்படாதீங்க, அமௌண்ட் ஏறி இருக்கு, போய் அம்மாவை பாருங்க, நானும் ஹாஸ்பிட்டல் வரேன், போயிட்டு வாங்க இன்ஷா அல்லாஹ்.
ரொம்ப நன்றிப்பா சேக்கு, நான் ஹாஸ்பிட்டல் போகிறேன்ப்பா, நீ வந்துருப்பா.
பாய் பார்த்து போயிட்டு வாங்க பாய், அல்லாஹ் உதவி செய்வான்.
ஆனால் என்னப்பா சேக்கு நீ இப்படி இருக்க? நான் கண்ணா காட்டுறேன், புரிஞ்சிக்க மாட்டேங்கிறான். உன்னைய பற்றி ஊரெல்லாம் புறம் பேசிக்கிட்டு இருக்கான் அந்த ஆள். நீ காசெல்லாம் திருடுற, ஒழுங்காக போய் மக்களுக்கு சேர்க்க மாட்டேங்கிற அப்படின்னு சொல்லி ஊரெல்லாம் குறை சொல்கிறான் தெரியுமா அந்த ஆள். பத்தியா அவனுக்கு ஒரு தேவைன்னு ஒன்று உன்னைய பத்தி சேக்கு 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 வந்து எனக்கு உதவி பண்ணுங்க வந்து கேட்குறான் பத்தியா. சுயநலம் பிடிச்சவன் சேக்கு அவன். உன்னைய பற்றி உன் கூட இருக்கானா என்கிட்டயே வந்து ஒரு தடவை என்கிட்ட சொன்னான் தெரியுமா அந்த ஆள்.
சேக்கு இருக்கான்ல, ட்ரஸ்ட்டுங்கிற பேரில் ஆரம்பித்து வர காசு எல்லாமே அவன் அக்கௌண்ட்டில் போட்டுக்கிறான். கேட்டால் எல்லாத்துக்கும் உதவி செய்கிறேன் உதவி செய்கிறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறான். பார்த்தா அவனுக்கு தான் அந்த காசு போய் சேர்றது, யாருக்கும் போய் சேர்றதில்ல. இப்படி தான் பண்ணிட்டு அலையிறான்.
பாய், உங்களுக்கு எதுவும் தெரியுமா? இல்லை எதுவும் பார்த்தீங்களா? இல்லை யார் உங்கள்கிட்ட வந்து சொன்னாங்களா?
இந்த கர்மத்தை வேற நான் போய் பார்க்கணுமா? உன்னைய மாதிரி 100 பேர்கிட்ட சொல்லியிருக்கேன். சரி உன்கிட்ட உண்மையை சொல்லான்னு வந்தால் நீ பாத்தியா வச்சான்னு என்னையவே கேட்குற. ஏயா நீ?
ராஜா கண்ணே, நீங்கள் சொல்கிறதுக்கு முன்னாடியே எனக்கு தெரியும் அப்படி என்னை பற்றி புறம் பேசுகிறாரு, நிறையா பேர் சொல்ல என் காதாலே நான் கேட்டிருக்கேன். ஆனால் ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கணும், மனிதன் என்பவன் பாவம் செய்யக்கூடியவன் தான். அவன் செய்யக்கூடிய பாவத்தை தான் வெறுக்கணும் தவிர என்றைக்குமே மனிதனை வெறுத்துடக்கூடாது. இறைத்துவ முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, யார் ஒரு மனிதனுக்கு உதவி செய்கிறாரோ அவருக்கு அல்லாஹ் உதவி செய்கின்றான். அதே போல யார் ஒரு மனிதனுடைய துன்பத்தை நீக்குகிறாரோ அதே போல மறுமை நாளில் இறைவன் அவருடைய துன்பத்தை நீக்குகிறான். என்னதான் அந்த மனிதன் நம்மளை பத்தி தப்பா பேசியிருந்தாலும், பிறட்ட தப்பா போய் சொன்னாலும், அவருக்கு உதவின்னு வரும்போது நம்மள்கிட்ட தான் வரணுங்கிற ஒரு எண்ணம் உண்டாச்சுல்ல, அதை கொண்டு அவருக்கு நம்ம உதவி செய்யக்கூடிய வாய்ப்பை இறைவன் அளிச்சான்ல, இதை விட சிறந்த செயல் வேற தான் இருக்கா? இறைவனே போதுமான ஒன்று. சரி நீங்களும் வாங்க, அவங்க அம்மாவை நம்ம போய் ஹாஸ்பிட்டல் போய் பார்த்துட்டு வருவோம்.